A Story of Stories.
நினைச்சு பாருங்க, வேலை பார்த்து தான் யாருக்கும் வாழணும்னு கட்டாயம் இல்லைன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரி, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு ராஜாங்கம் இருந்தது. அப்ப அவங்க எப்படி நேரத்தை ஓட்டியிருப்பாங்க? எங்க பார்த்தாலும் மக்கள் உட்கார்ந்து கதை கேட்பாங்க, இல்லனா கதை படிப்பாங்க.
அப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்களாம்.
அப்புறம் இளவரசி அந்த டவர்ல உட்கார்ந்து இருந்தாங்க. இளவரசன் வருவான்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவர் வந்து காப்பாத்துவாருன்னு.
ஹோ, ஒரு தீய மந்திரவாதி ஒரு மோசமான சாபத்தை ராஜாங்கம் முழுக்க கொடுத்துட்டாங்க. ஹா, அதுக்கப்புறமா அவங்க வாழ்க்கையுடைய சாகசத்துக்கு போனாங்க. எங்க? காட்டுக்கா? மலைகளை தாண்டி போனாங்களா? கடலை தாண்டினாங்களா? அப்ப உங்களுக்கு அவங்க எங்க போயிருந்தா நல்லா இருக்கும் அரசே? இது ரொம்ப முக்கியமா? டிராகனோ மந்திரவாதியோ இல்ல வில்லனோ எப்படியோ கடைசியில கொன்னுடுவாங்க. எப்படிதானே கதை எப்பவுமே முடியுது. எனக்கு இது ரொம்ப போர் அடிக்குது. எல்லா கதையும் ஒரே மாதிரியே இருக்கு, ரொம்ப பழசா, ரொம்ப டல்லா. அப்போ நான் உங்களுக்கு வேற ஒரு புது கதையை சொல்றேன், அதாவது விவசாயத்தை பத்தி. அவனும் ஒரு மந்திரவாதிய சந்திப்பான், அதுக்கப்புறமா அவன் கஷ்டப்படுவான், அதுதானே? அவரு யார சந்திக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அரசே? ஹோ, அப்புறமா அவங்க சந்தோஷமா வாழ்ந்தாங்க.
வாழ்ந்தாங்க.
இளவரசி டவர்ல உட்கார்ந்துகிட்டு இருந்தாங்க. இளவரசர் வருவார்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள காப்பாத்துறதுக்கு. ஹோ, அந்த தீய மந்திரவாதி மோசமான சாபத்தை ராஜாங்கத்துக்கு கொடுத்துட்டான். சரி, இப்ப நீங்க பாத்தீங்கல்ல, கதைகள்லாம் முடிஞ்சு மக்களுக்கு ரொம்ப போரா இருந்தது. ராஜாங்கத்தோட இளவரசி எல்லாரும் இப்படி போர் அடிச்சுக்கிட்டு ஒன்னும் பண்ணாம உட்கார்ந்து இருக்கிறத பார்த்து கவலைப்பட்டாங்க. அதனால பெத்தவங்களுக்கும் மக்களுக்கும் குட் பை சொல்லிட்டு இளவரசி ராஜாங்கத்தோட வேற இடத்துக்கு போய் கதைகளை கண்டுபிடிச்சிட்டு வரலான்னு போனாங்க.
சூரிய வெளிச்சம் மெதுவா வந்துட்டு இருக்கும் பொழுது வானத்துல அழகழகான வண்ணங்கள் தெரிஞ்சுது. இளவரசி இரவு தங்கறதுக்கான இடத்த தேடினாங்க. ஒரு மரத்தால கட்டப்பட்ட வீட பார்த்தாங்க. ஒரு விசில் சத்தத்தையும் கேட்டாங்க.
ஹலோ, நான் தான் இளவரசி பார்சனல்லா. நீங்க? வணக்கம் அரசே, நான் தான் ஃபீபி. நான் உங்களுக்கு எப்படி உதவணும்? இரவு தங்கறதுக்கு இடம் வேணும். செல்லமே, யார் அது? நகரத்தை விட்டு இவ்ளோ தூரத்துல ஏன் வாழறீங்க? ஒவ்வொரு வருஷமும் இந்த நேரம் இங்க வருவோம். ஏன்னா ஃபீபிக்கு காடுகள்னா ரொம்ப பிடிக்கும். இந்த உலகத்திலேயே இதை விட அழகான விஷயம் எதுவுமே இல்லைன்னு தான் எனக்கு தோணும். பறவைகள் பாடுறது அழகா இருக்கும். என் கூட வரீங்களா இளவரசி? நாளைக்கு காலையில அந்த பாட்டை கேட்கலாம். கண்டிப்பா வரேன் ஃபீபி. சரி. நிஜமாவே இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. இது ஒரு புது உலகம். அங்க பாரு, அவளை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்றான் பாரு. அவ அப்படியெல்லாம் இம்ப்ரெஸ் ஆக மாட்டா. இந்த இளவரசர் வேற ஏதாவது ஸ்பெஷலா தான் பண்ணணும். நல்லது. ஓ, அது பார்க்க அழகா இருக்குல்ல? ஒரு அம்மா தன்னோட குழந்தைய திட்டுறதோ இல்ல அடிக்கிறதோ இவ்ளோ அழகா இருந்து நீங்க இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா? அங்க என்ன நடக்குது? அவங்களுக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியாது. புயல் அடிக்க போகுது, என் கூட வாங்க. ஈரமாகறதுக்கு முன்னாடி இந்த மரக்கட்டைகளை எடுத்துக்கலாம். சீக்கிரம் என் பின்னாடியே வாங்க. ஓகே. ஓ, அதுவும் பாதுகாப்பான இடத்துக்கு போகுது, அதனாலதான் நம்மள தாக்கல. சீக்கிரம் வாங்க. மேல யாரும் ரொம்ப கோவமா இருக்காங்க போல. யார் யார் கூட சண்டை போடுறது? மேகங்கள் ஒன்னோட ஒண்ணு முட்டிக்குதா? இல்லனா அதுக்குள்ள யாராவது இருக்காங்களா? மனுஷங்க பாக்குறதுக்கு அது மேகங்கள் மாதிரி தெரியுது. அது ஒரு போர்க்களம். நிறைய உயிரினங்கள் அதுக்குள்ள சண்டை போட்டுட்டு இருக்கு. அப்புறம் வாள்கள் உரசும் போதுதான் மின்னல் வருது. கடைசியா அவங்க சண்டையெல்லாம் முடிஞ்சிருச்சு போல, நண்பர்கள் ஆயிட்டாங்க. சரி, நாம எங்க இருக்கோம்? வீட்டுக்கு போக வழி தெரியுமா? மரங்கள் நமக்கு உதவும். இங்க பாருங்க, பாசிகள் மரத்துக்கு இந்த பக்கம் இருக்கு. அப்புறம் இது மேல இல்ல. பாசிகள் எப்பவும் வடக்கு பக்கம் தான் வளரும். இங்கிருந்து நாம நேரா போனா போதும். இது நிஜமாவே அற்புதம். நான் இப்போ கிளம்பி ஆகணும். நன்றி, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இங்க இருந்தது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இளவரசி. எல்லாருக்கும் இளவரசியா இருக்கலாம், ஆனா உனக்கு எப்பவும் உன்னோட தோழிதான் நான். சரியா? உன் கூட இருக்க எனக்கு பிடிச்சிருக்கு. நான் மறுபடியும் உன்னை வந்து சந்திக்கிறேன்.
இளவரசி அடுத்து ஒரு கிராமத்துக்கு போனாங்க. திடீர்னு ஒரு சத்தம் கேட்டது. வெளியே போ, வெளியில போ, ஒன்னதான் ஒன்னுத்துக்கும் உதவாதவனே போ, இங்க இருந்து கிளம்ப. ஆனா ஆனா தாத்தா, தாத்தா, நான் சும்மா விளையாடினேன்.
ஹலோ.
சொல்லுங்க.
நான் தான் இளவரசி பார்சனல்லா. நீங்க?
என்னோட பேரு ஜெய்டன் இளவரசி.
அங்க பார்த்தது உன்னோட தாத்தாவா?
ஆமா, அவரு ரொம்ப நல்லவரு.
நல்லவரா?
கிராமத்துல இருந்து நகரத்துக்கு போகணும்னு சொன்ன, அதான் அவர் என்கிட்ட கோவப்பட்டாரு.
நீ கிளம்புறியா?
எப்பவும் முடியாது.
ஆமா, ஏன் நீ சோகமா இருக்க?
என் கூட வாங்க. அங்க ஒரு கட்டிடம் தெரியுதுல்ல, அது எவ்வளவு அழகா கட்டப்பட்டிருக்கு. அத பாத்தீங்கல்ல? என்னுடைய ஆசை.
அங்க போகணுங்கிறதா?
இல்ல, எனக்கு அந்த மாதிரி கட்டிடம் கட்டணும்னு ஆசை. மேல இருந்து பார்த்தா கீழே அற்புதமான இடங்கள் தெரியணும். அது நல்லா இருக்கும்ல?
அதுக்காக தான் நீ நகரத்துக்கு போகணும்னு நினைச்சியா?
இல்ல, முடியாது. நான் இங்க இருந்து போயிட்டேன்னா என்னோட தாத்தா தனிமையா இருப்பாரு. கிராமம்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும், நகரமே பிடிக்காது. அவர் வாழ்க்கையோட மொத்த கதையும் அந்த கிராமத்துல தான் இருக்கு.
உன்னோட வாழ்க்கைய பத்தின கதை எழுதலாம். இளவரசி சொன்னா அதை கேட்கணும் தானே? வா.
அப்புறம் ஜேடனை நகரத்துக்கு அனுப்ப சொல்லி இளவரசி வலியுறுத்துனாங்க. அந்த வயசானவரோட வயலை பாத்துக்கிறதுக்கு ஆட்களை வேலைக்கு எடுத்தாங்க, அவர் அங்க இல்லாத வரைக்கும். அப்புறம் நகரத்துல இருக்கும்போது கண்டிப்பா இளவரசி, அந்த பையனுடைய திறமைய பார்த்துட்டு நானே அவனுக்கு பயிற்சி அளிக்கிறேன் கட்டிடங்கள் கட்டுறதுக்கு. ஹோ, நான் இன்னொன்னு சொல்லியாகணும். கதைகள் இல்லாம எங்க எல்லாருக்கும் ரொம்ப போர் அடிக்குது. அதனால இது ஒரு மாற்றமா இருக்கும்.
நன்றி. நீ உன் வேலைய ஆரம்பி. நான் உன்னோட தாத்தாவை என் கூட நகரத்துக்கு கூட்டிட்டு போறேன். 2 பைனாப்பிள் ஜூஸ் கொடுங்க. ஹலோ, ஏன் இவ்ளோ போரிங்கா இருக்கீங்க? இளவரசி, கேட்ட கதையே திரும்ப திரும்ப கேட்டு எங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சு போச்சு. அதனாலதான். தாத்தா, போர் நடந்தப்போ என்னெல்லாம் நடந்ததுன்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்கல்ல? எதிரிங்க கிட்ட இருந்து மொத்த பயிர்களையும் நீங்க காப்பாத்துனீங்க இல்லையா?
நிலத்துக்கு கீழே இருக்கிற பங்கர்ல அதை மறைச்சிட்டோம். 400 குவிண்டால்ஸ் நெல், அப்புறமா சோளம்.
நிஜமாவா? ஆனா எப்படி? முழு கதையும் சொல்றீங்களா?
ஓ, 50 சம்மருக்கு முன்னாடி. அப்போ நான் ரொம்ப இளமையா இருப்பேன்.
சில்வியா, நான் இந்த காயின்ஸ் எல்லாம் இங்க போடுறேன். 1, 2, 3. நீ அதை ஒண்ணு ஒன்னா போடணும்னு என்ன அவசியம் இருக்கு? ஆனா நன்றி. இந்த பானைகள்லாம் அழகா இருக்கு. சில்வியா தானே உங்க பேரு? ஆமா, சரிதான். அந்த பானைய காட்டுறீங்களா? அது ரொம்ப அற்புதமா இருக்கு. எதுன்னு நீங்க கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? ஏன்னா என்னோட கண்களை வச்சு என்னால அது சரியா பார்க்க முடியல. அப்படி இருந்தும் இவ்ளோ அழகான நீங்க யார் கூட தங்குறீங்க? நான் தனியா தான் இருக்கேன். ஆனா எப்படி? என்ன மன்னிச்சிருங்க. நாம கண்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் தரோம். ஆனா மத்த உணர்வுகளும் நமக்கு இருக்குல்ல. உலகம் முழுக்க நிறைய சத்தங்கள் இருக்கு, அமைப்பு இருக்கு, சுவை இருக்கு, வாசனை இருக்கு. சமைக்கிறதையே எடுத்துக்கோங்களேன். ஒவ்வொரு காய்கறிகளுக்கும் வடிவம் இருக்கு, அமைப்பு இருக்கு, வாசனையும் இருக்கு. வறுக்கும் போது ஒரு சத்தம் வரும், தாளிக்கும் போது ஒரு சத்தம் வரும். மரக்கட்டைகள் ஒரு மொழி பேசும், அதே மெட்டல் இன்னொரு மொழி பேசும். ஓ, ஒருத்தர் கண்ணையே நம்பிட்டு இருந்தா இவ்ளோ சாகசங்களை எப்படி அனுபவிக்கிறது? வாழ்க்கை ஒரு சாகச பயணம். அப்படிதான் நான் வாழறேன். நன்றி, ரொம்ப நன்றி.
இளவரசி தன்னோட மாளிகைக்கு திரும்ப போனாங்க. மக்களை எல்லாம் கூப்பிட்டாங்க.
இளவரசி, புது கதைகளை கண்டுபிடிச்சீங்களா? அதை விட அதிகமா முடிவில்லாத நிறைய கதைகளை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
அந்த கதைகள்ல மந்திரவாதிகள், தேவதைகள், அரக்கர்கள்லாம் இருப்பாங்களா?
நான் தேவதைகளையோ அரக்கர்களையோ எல்லாம் கண்டுபிடிக்கல. ஆனா நிறைய மக்களை கண்டுபிடிச்சிருக்கேன். அற்புதமான மக்கள், ரொம்ப நல்ல மனிதர்கள். எனக்கு ஒரு தோழி கிடைச்சா. அவளுக்கு பறவைகள்னா பிடிக்கும். அதனால பறவைகள் புயல் வர்றத அவளுக்கு முன்னாடியே சொல்லிடுச்சு.
வாவ், என்ன அருமையான கதை!
ஒரு வயசானவரை பார்த்தேன். நூத்துக்கணக்கான நெற்பயிர்களையும் சோளத்தையும் எதிரிங்க கிட்ட இருந்து காப்பாத்தினாரு. 50 வருஷத்துக்கு முன்னாடியே பஞ்சம் வரப்போறத அவர் தான் தடுத்தாரு.
வாவ், நீங்க சொல்றது உண்மையா இளவரசி?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்க கண்களை மூடி உலகத்துல இருக்கிற விஷயங்களை உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான சத்தங்கள்லாம் கேக்குமா. மத்த உணர்வுகளையும் பயன்படுத்தலாம்.
சரி, நீ எந்த உலகத்துக்கு போயிட்டு வந்த பார்சனல்லா?
நம்ம உலகம் தான்ப்பா, நம்மளோட ராஜாங்கம், நம்ம மக்கள். ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு கதை தான், ஒவ்வொரு தருணமும் ஒரு கதை தான், ஒவ்வொரு நொடியும் சாகசம் வாய்ந்ததுதான். வாழ்க்கையே ஒரு சாகசம்தான். பகிர்ந்துக்க நிறைய இருக்கு, பாக்கறதுக்கு நிறைய இருக்கு, கத்துக்கவும் நிறைய இருக்கு, பண்றதுக்கும் நிறைய இருக்கு. அப்புறம் எப்படி நமக்கு போர் அடிக்கும்?
அதுக்கப்புறமா இந்த ராஜாங்கத்துல இருக்கிற மக்கள் வாழ்க்கைய ஒரு சாகசமா பார்த்தாங்க.
புத்தகத்தை தேடுறத நிறுத்திட்டு புது விஷயங்களை முயற்சி பண்ணாங்க. தங்களை சுத்தி உள்ள உலகத்தோட கதைகளை பார்க்க முயற்சி பண்ணாங்க. சுத்தி இருக்கிற மக்களை பார்த்தாங்க, பகிர்ந்துகிட்டாங்க, கத்துக்கிட்டாங்க, ஒன்னா வளர்ந்தாங்க. இனி அவங்களுக்கு கதைகளுக்கு பஞ்சமே இல்ல. வாழ்க்கையை எப்படி வாழணும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க.